ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட முப்பத்தி ஓராவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பாட்டி, நீங்கள் வேற லெவல் பாட்டி என்றவன் அவர் கன்னம் கிள்ளி விடைபெற்றான். எல்லாம் நல்லபடியாய் நடந்து கொண்டிருக்கும் தன் குடும்பத்திற்கு காத்திருக்கும் ஆபத்து தெரியாது அவர் மனம் சந்தோஷத்தில் நிரம்பியிருந்தது. இனியன் தன் அறைக்குள் நுழைந்ததும் சங்கவி கட்டிலில் விழுந்து குப்புற படுத்திருக்க, ஹே குளிக்காம வந்து படுத்துட்ட, எந்திரடி போய் முதல்ல குளி, உடம்பெல்லாம் வலியா இருக்கு, நீங்க வேணும்னா போய் குளிங்க, என்னைய எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க, சங்கவி முதல்ல எந்திரி என அவன் கோபமாக கூறவும் எழுந்து காலை மடக்கி அமர்ந்தவள், நான் குளிச்சா என்ன குளிக்கலன்னா உங்களுக்கு என்ன, அந்த பெட்டில் எனக்கும் உரிமை இருக்கு, நீ பாட்டுக்கு. அவன் பேசும்போதே கையை நீட்டி தடுத்தவள் எழுந்து அவசரத்தில் டவலை மட்டும் எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்து விட்டாள். அதை பார்த்தவன் உதடுகளோ விசில் அடிக்காத குறைதான். அப்படியே கட்டலில் நீட்டி நிமிர்ந்து படுத்தவன் கைகளை கட்டிக்கொண்டு விட்டத்தை பார்த்த வண்ணம் இருக்க கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அவளும் என்னதான் செய்வாள், உடையை எடுத்துக்கொண்டு செல்லவில்லை எனும்போது அங்கேயே நிற்க முடியுமா என தான் தான் கொண்டு சென்ற பிங்க் நிற டவலை சுற்றி கொண்டு வெளியே வந்தவள் தன் உடையை எடுக்க வேகமாக ஓட அவள் கால் வழியே வழிந்து வந்த தண்ணீர் அந்த மார்பிள் தரையை நனைக்க அதில் அவள் கால் வழுக்கி கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்டது எல்லாம். கதவை அவள் திறந்து வெளியே வரவும் கட்டிலில் கிடந்தவன் படக்கென்றெழுந்து அவளை பார்க்க அதற்கிடையில் அவள் கால் வழுக்கி அவனோடு சேர்ந்து கட்டிலில் விழுந்து கிடந்தாள். விழுந்தவன் அவளை விட்டால்தானே எழுந்து கொள்ள முடியும். அவனோ என்ற ஒரு முடிவு கட்டும் எண்ணத்தோடு அவளை இறுக்கி அணைத்து கொள்ள அவன் விரல் உடம்பின் பாதி இடத்தை வருடிச் செல்ல அவள் உதடுகளோ அவன் அவன் உதடுகளோ அவள் தேகத்தில் கோலம் போடத் தொடங்கியது. அவள் உடல் வனப்பில் அவனின் உள்ளே பல பௌதீக மாற்றம் உருவாக நெற்றியில் இதழ் பதித்தவன் பின் அவள் இதழ் எனும் கிண்ணத்தில் தேன் குடிக்கும் வண்டாய் மாறினான். அவன் அணைப்பில் அவள் எலும்புகள் அனைத்தும் தூளாய் மாறிட அவள் கரம் கொண்டு அவன் பின்னந்தலையை இறுகப் பற்றி கொண்டாள். மாயவன் தீண்டல் அவளையும் தடுமாறச் செய்ய மெதுவாய் அவன் உதடுகளால் கவி எழுதியபடி கழுத்து வளைவுக்குள் முகம் புதைக்க அவளோ தலையை பின்னோக்கி வளைத்து கீழுதட்டை கடித்து கொண்டாள். அவளின் இந்த அசைவுகளை கிரீன் சிக்னலாக எடுத்துக்கொண்டவன் எழுந்து நின்று தன் சட்டையை கழட்டி எறிந்து அவள் மீதே படர சற்று தடுமாறியவள் இப்போது என்ன நடக்கிறது என நினைத்து அவனை தள்ளிவிட்டு எழுந்து கொண்டாள். ஹே என்னாச்சுடி?
அவன் கேட்டுக்கொண்டே இருக்க அவன் கேள்விக்கு பதில் கூறாது எழுந்து கையில் கிடைத்த உடையுடன் குளியலறை நுழைந்தவள் அவள் உடல் சூடு தணியும் வரை தண்ணீரை திறந்து அதன் அடியில் அமர்ந்து கொண்டாள். அவனோ கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டியேடா என தானே திட்டிவிட்டு அவள் வெளியே வரவும் அவளுடன் எதுவும் பேசாது குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். ஏண்டி உனக்குத்தான் அவனை பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் ஏண்டி அவனை இன்னும் இன்னும் காயப்படுத்துற என அவளையே கடிந்து கொண்டவளுக்கு இன்னுமே புரியவில்லை ஏன் நான் இப்படி நடந்து கொள்கிறேன் என. எதை நினைச்சு இந்தளவு பயம், தாலி கட்டி இத்தனை நாள் அவனை தவிக்க விட்டது பத்தாதா என உள்ளுக்குள் ஏதேதோ தோன்றினாலும் உண்மையில் அவளிடம் அதற்கு பதிலேதும் இல்லை. அவன் அருகாமை தரும் பாதுகாப்பை இதுவரையிலும் வேறு யாரிடமும் அவள் உணர்ந்ததில்லை. இத்தனைக்கும் அவன்தான் அவளின் உயிர் வரை சென்று இப்போது வரைக்கும் அவளை ஆட்டி வைக்கின்றான். அப்போ அவனை எதுக்கு தன்னை நெருங்க விடாமல் செய்ய வேண்டும் என்ற பல விடை தெரியாத கேள்விகள் அவளின் உள்ளே. பதில் கொடுக்கப் போவது தான் யார்? குளித்து முடித்து வெளியே வந்தவனுக்கு எந்த கோபமும் அவள் மீது இல்லை. மாறாக ஏன் எதற்காக இவள் நான் நெருங்கும் போது சம்மதமாய் என்னை அணைப்பவள் அதன் பின் என்னை விட்டு விலகி ஓடுகிறாள் என்று இன்றுதான் சந்தேகம் பிறந்தது. ஒருவேளை நான் அவள் கூட மனசு விட்டு பேசாம இந்த விஷயத்துக்காகத்தான் அவளை நெருங்குறேன்னு தப்பா புரிஞ்சு கொண்டு விலகுறாளா? கல்யாணமானா இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தானே என்று நீண்ட நேரம் சிந்தனையில் நின்றவன் அவளை தேட அவளோ பால்கனியில் சென்று அங்கிருந்த சரிவான நாற்காலியில் அமர்ந்து கால்களை மடக்கி அதன் மீது தன் தாடையை வைத்து உலாவரும் நிலாவையும் அதை வரவேற்கும் நட்சத்திரங்களையும் பார்த்து விழியசைக்காமல் இருந்தவளை ஒரு கரம் தோளை பற்றி மென்மையாக அழுத்தம் கொடுக்கவும் திடுக்கிட்டவள் பின் இனியனை கண்டவுடன் அவன் முகம் பார்க்க முடியாது தலை குனிந்தாள். அவள் இப்படி இருந்து அவன் பார்த்ததில்லை. எது வந்தாலும் தைரியமாய் எதிர்த்து நிற்பவள் தன்னால் தான் தலை குனிகிறாள் என நினைத்தவன் உள்ளம் புழுங்கியது. இன்னொரு நாற்காலியை இழுத்து அவள் அருகில் போட்டவன் அவள் பாதங்களை பற்றி தன் மடியில் வைத்து கொண்டு அதை மென்மையான அழுத்தம் கொடுத்து விட்டபடி அவள் முகம் பார்க்க அவள் விழிகளோ தண்ணீர் நிரம்பி கன்னம் நனைக்க அவன் மனமும் கலங்கிவிட்டது. இருந்தாலும் அவள் மனதில் இருப்பது தெரியாமல் என்னால் எப்படி மருந்தாக மாற முடியும் என நினைத்தவன் ஒரு பெருமூச்சை இழுத்துவிட்டு அவளை நீண்ட நேரம் அளவிட்டவன் அவள் அது அழுது முடிக்கும் வரை எதுவும் பேசவில்லை. இன்றுதான் நீ அழும் கடைசி நாள் என நினைத்தவன் அவளை அளவிட்டான். அரை மணி நேரம் அங்கு அமைதியும் அவளும் அவளின் கண்ணீருமே ஆட்சி செய்தது. பின் என்ன பாருடி, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும் என அவள் முகத்தை தன் இரு கைகளாலும் ஏந்தியவாறு வினவ இனியா சாரி இனியா என கூறிக்கொண்டே மறுபடியும் அளவும், எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குற? இங்கே பாரு சங்கவி, நீ சொல்லாமல் உனக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரிய போகிறதில்ல. உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, நான் உன்னை காயப்படுத்தலை. ஆனால் இப்படி நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியலை. உனக்கு இப்போ வரைக்கும் என் மேலே நம்பிக்கையோ காதலோ வரலன்னா நானே உன்னை கூட்டி போய் அப்பா கிட்ட விட்டு உங்கள் பொண்ணு இன்னும் உங்கள் பொண்ணாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு வந்துடுறேன். உன்னோட வாழணும்னு தான் உன்னை கட்டிக்கிட்டேன். ஆனால் நீ என்னைய நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் படுற அவஸ்தையை என்னால் தாங்கிக்கவே முடியலடி என கூறி அவள் பாதங்களை தூக்கி தன் இதழ் பதித்தான். உண்மை தானே, அவனை ஏற்கவும் முடியாது விலகவும் முடியாது. ஒவ்வொரு ராத்திரியும் எழுந்தமர்ந்து அழுவதை அவன் பார்த்திருக்கின்றான். தந்தை நினைவாக இருக்கலாம் என அவருடன் பேச பலமுறை முயற்சி செய்தும் அவர் அவனை பார்க்க விரும்பாது விலகிவிட்டார். இன்று இவளின் கண்ணீரில் அவன் துடித்தது உண்மை என்றாலும் அவளுக்கு நிம்மதி இல்லாமல் இங்கிருந்து அவஸ்தைப்படுவதை விட அவளுக்கு எது விருப்பமோ அதையே செய்யட்டும் என கேட்டுவிட்டான். சரி, நான் பாட்டிக்கிட்ட பேசிட்டு உன்னை காலையில் உன் வீட்டில் விட்டுடுறேன் என கூறிக்கொண்டே எழ முயன்றவனை கரம் பிடித்து அமர்த்தி அவன் மடியிலேயே விழுந்து அழுது கொட்டிவிட்டாள். அவன் மடியில் கிடந்து அழுதாள். பின் அழுகையை அடக்கி, இனியா நான் சொல்ல போகிறத கேட்டு என் மேலே சந்தேகப்படுவியா என கேட்க அவனோ, பைத்தியமாடி நீ, உன்னை சந்தேகப்பட்டா அது என்ன நானே சந்தேகப்படுற போல என கூற அவளும் அவனிடம் தனக்கு நடந்த அந்த கொடுமையான நிகழ்வை கூற ஆரம்பித்தாள். இங்கே பூனை போல தன்னவள் அறைக்குள் நுழைந்தவன் அவளை தேட அவள் பால்கனியில் நின்று அந்த வானில் மின்னும் நட்சத்திரங்களை பார்த்து தன் விழிகளுக்கு விருந்து கொடுத்து கொண்டிருந்தாள். அவள் அறியா வண்ணம் அவள் அருகே வந்தவன் அவள் மெல்லியடையில் அவன் கைகள் இரண்டும் கொடி போல் படர அவன் வாசம் அவள் நாசி வரை செல்ல உணர்ந்து கொண்டாள் தன்னவன் தான் என்பதை. என்னடி மாமன் வந்தது கூட தெரியாம இங்கே நிற்கிற? ஒரு நாள்ல இந்த மாமனை வெறுத்துட்டியா? அவள் கோபம் எந்த விதத்திலும் நியாயம் இல்லாதது என்று அவனுக்கு நன்கு தெரிந்திருக்க தன்னவள் தன்னை வெறுத்து வானில் உலாவரும் சந்திரன் மேல் தீரா காதல் கொண்டு விடுவாளோ என அவன் வினவ, நான் சொல்றதைத்தான் நீங்கள் கேட்கவே மாட்டே மாட்டீங்களாமே, அப்புறம் நான் கோபப்படுறதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை என கூறி அவன் முகம் பாராது நின்றவளை தன்புறம் திருப்பியவன், நீ இந்த மாமனை புரிஞ்சு கொண்டது அவ்வளவுதான். நான் என் பொண்டாட்டிய விதம் விதமாக பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உன்னை இதை போட்டுட்டு ரூமை விட்டு வெளியே வர சொன்னா சொன்னாதான் நான் நல்ல புருஷன் இல்லை. நான் தான் உன்னை முழுசாக பார்த்துட்டேனே, அப்புறம் இந்த உனக்கு கூச்சமா என கூறி அவள் இடையில் தன் விரலால் தாளம் போடவும் தான் அவன் கேட்டதில் என்ன பிழை என்று அவருக்காக பிழை என்று அவருக்காக இதை கூட செய்யலன்னா எப்படி என சிந்தனையில் நின்றவளின் காதோரம் தன் உஷ்ணக்காற்றை ஊதி அவளை நாணச் செய்ய அவன் முகம் பார்த்தவள், சரி மாமா உங்களுக்காக நான் இதை போட்டுக்கிறேன், ஆனால் கொஞ்ச நேரம்தான், அப்புறம் சேஞ்ச் பண்ணிடுவேன். ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவன், சரிங்க மேடம் அப்படியே செய்யுங்க என குறும்பு கொப்பளிக்க கூறியவனை பார்த்து இதழோரம் குறுநகை சிந்தியவள், சரி சரி இப்படியே நிற்காம போய் குளிச்சுட்டு வாங்க மாமா என அவன் மார்பில் கை வைத்து தள்ளியவளை தன்னோடு இறுக்கி அணைத்தவன், அவ்வளவு தானாடி என கூறிக்கொண்டே அவள் கன்னத்தில் தன் மீசை முடி கொண்டு குத்தவும் அதில் அவள் முகம் முழுதும் குங்குமமாய் சிவந்துவிட, மாமா நான் போய் அத்தைக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும் என்னை விடுங்க, நான் வரும்போதே அம்மா சொல்லித்தான் விட்டாங்க, சமையல் முடிஞ்சதும் அவங்களே கூப்பிட்டு விடுறதா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா நில்லுடி, மனுஷன் நிலைமை தெரியாம என கூறிக்கொண்டே அவளை அள்ளி எடுத்தவன் கட்டிலில் போட்டுவிட்டு அவள் மீது சரிந்தான். அந்த நேரம் பார்த்து கதவை தட்டவும், மாமா யாரோ வந்திருக்காங்க என்றவளை பார்த்து முறைத்தவன், இதெல்லாம் சரியா கேட்கும், நான் கேட்கறது மட்டும் உனக்கு புரியாது என கூறிக்கொண்டே அவள் கழுத்தில் தன் பற்களால் கடித்து அவன் உஷ்ணத்தை குறைத்தவன் அவளிலிருந்து எழுந்து கொள்ள அவளும் அவசர அவசரமாய் உடையை சரி செய்து கொண்டு எழுந்து கதவை திறக்கச் செல்ல கௌதம் தன் மொபைலை எடுத்து நோண்டிக்கொண்டு அங்கிருந்த நாற்காலியில் அமர, அண்ணி உங்களை பார்க்க உங்கள் தங்கச்சி வந்திருக்காங்க என்றபடி வந்தாள் கௌதமின் தங்கை இனியா. என்ன சொல்கிற இனியா, உண்மையாவா? இந்த நேரத்தில் எதுக்கு வந்தா? ஆமாம், அவ தனியாவா வந்தா? இல்லை அண்ணி, உங்கள் அப்பா கூட தான் வந்திருக்காங்க என்றதும் கீழே ஓடியவள் தந்தையை அணைத்து கொண்டாள். அம்மாடி நல்லா இருக்கியா அம்மா, மாப்பிள்ளை எப்படிமா இருக்கார் என வினவவும் கீர்த்தி ஓடியதை பார்த்தவன் பின்னாலேயே வர அவரிடம் சென்ற கணேசன், மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க என வினவ, நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க வந்து உட்காருங்க அம்மா. அவன் கூப்பிடும் முன்னே காஃபியுடன் வந்தார் வைரவி. அவர்களை பார்த்து சிரித்த முகத்துடன், வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா எனும் ந நலம் விசாரித்தபடியே என்ன விஷயமா வந்தார்கள் எனவும் தெரிந்து கொண்டார். மகள் வரும்போது அவளின் உடைகள் எதையும் கொண்டு வராததால் அங்கிருந்த அவளின் உடைகளை கொடுத்து விட வேண்டி வந்திருந்தனர். நாளை கோவிலுக்கு வேறு செல்ல வேண்டும். அங்கு அவளின் சில நல்ல புடவைகள் இருந்தன. இங்கே நிலைமை எப்படி என தெரியாதே, மகள் தங்களிடம் கேட்க தயங்குவாள் என நினைத்து அவர்களே கொண்டு வந்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கு தெரியாது தன் மனைவிக்காக அவன் செய்து கொண்டிருப்பது. அது தெரிந்தால் இவர்கள் இப்படி நினைத்திருக்க மாட்டார்கள். அப்போ என் பொண்டாட்டிக்கு நான் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படியா மாமா என நக்கலாக வினவ, நீங்க உங்க மனைவிக்கு வாங்கி கொடுங்க, இதெல்லாம் அவ ஆசைப்பட்டு வாங்கின புடவைங்க, அவளுக்கு புடவைன்னா அவ்வளவு பிரியம், அதுதான் மாமா ஏ தாரணி, என்ன பேசிட்டு இருக்க? விடுங்க சம்மந்தி, அவளுக்கு இல்லாத உரிமை இங்கே யாருக்கு இருக்கு என கூறிக்கொண்டே அங்கு வந்தார் பாட்டி. சரி சம்மந்தி, நாளைக்கு ஊருக்கு போக எல்லாரும் ரெடி ஆகிட்டீங்களா என வைரவி வினவ, ஆமாம் சம்மந்தி, நாளைக்கு காலையில் இங்கே வந்துடுறோம். இல்லை சம்மந்தி, நாங்கள் அங்கே வந்துடுறோம், நீங்கள் எதுக்கு அலையணும் என கூறிக்கொண்டே அங்கு வந்த சங்கரேஸ்வரனை பார்க்க கீர்த்திக்கு அவ்வளவு நிறைவாக இருந்தது. தன் பெற்றோர் மீது மரியாதையுடன் நடப்பதை பார்த்து சங்கரேஸ்வரன் வசதியில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர். இப்போதும் கூட மகனிடம் ஒரு சில தொழில்களை ஒப்படைத்தாலும் தானும் சில தொழில்களை செய்து வருகிறார். அப்படிப்பட்ட பிஸ்னஸ்மேன் என் தந்தையை மதித்து பேசுகிறார் என மெச்சியவள் தாரணி பக்கம் திரும்பி, நீயும் வர்றதானே? இல்லைன்னா மட்டும் விடவா போறாங்கக்கா, நான் கண்டிப்பாக வருவேன். மாமாவோட வம்பிழுக்க சரி வந்து தானே ஆகணும். மாமா கூட மட்டும் உன் வாய் வளத்தை காட்டு, வேற எவனிட்டையும் காட்டினா அப்புறம் காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க என கௌதம் கூற அங்கிருந்து எல்லோரும் சிரித்து விட்டனர். பின் அங்கிருந்து விடைபெற்ற கணேசனையே பார்த்திருந்த கீர்த்தி மனம் கொஞ்சம் கனமாயிருந்தது. என்னதான் தன் பொண்ணு நல்ல வசதியான இடத்தில் வாக்கப்பட்டு வந்திருந்தாலும் தன் மகளுக்கு தான் எதையும் செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வு அவர் முகத்திலும் பேச்சிலும் பறைசாற்ற அதை கண்டவள் மன மனமும் ரணமாய் வலித்தது. ஏழை தகப்பனால் எதையும் செய்ய முடியவில்லை என்ற வருத்தம் துளியும் அவளிடத்தில் இல்லை. ஆனால் என்னால் என் தந்தை இப்படி நிற்கிறாரே என்ற கவலைதான் அவளுக்கு. இந்த வீட்டில் யாரும் எதையும் எதிர்பார்க்காவிட்டாலும் இந்த உலகம் அதைத்தானே எதிர்பார்க்கும். என்னதான் ஆண் பெண் சமன் என வாதாடினாலும் திருமண விடயத்தில் பெண் வீட்டார்தான் இந்த பணத்தால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். அதிலும் ஏழையாக பிறந்தால். இதில் நாம் எல்லோரையும் சாட முடியாவிட்டாலும் எங்கோ ஒரு மூலையில் இந்த பணம் எனும் காகிதத்தால் பெண்ணை பெற்றவர்கள் மனதில் ரணத்தோடு வாழத்தான் செய்கின்றனர். தன் மனைவி முகமாற்றத்தை கண்டவன் அவள் அருகில் வந்து அவள் தோள் பற்றி கண்களாலேயே நான் இருக்கேன் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என கூற அவள் கண்களில் முட்டி கொண்டு நின்ற கண்ணீர் கன்னம் நனைத்திருந்தது. பின் அதை யாரும் காணும் முன் துடைத்தவள் தன் அறைக்குள் சென்று விட்டாள். அவள் மனநிலை தெரிந்தவன் அவளை ஏதும் சீண்டாமல் அவளுக்கு கொஞ்சம் தனிமை கொடுத்து அவன் குளியல் அறை புகுந்தான். அவன் குளித்து முடித்து வந்ததும் அவளும் சென்று குளித்து விட்டு வந்து இருவரும் சாப்பிட சென்றிருந்தனர். வாம்மா கீர்த்தி, கௌதம் பக்கத்தில் போய் உட்காருமா. இல்லைங்கத்த, நான் உங்கள் கூட அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கே பாரும்மா, உன் வீட்டில் எப்படி எல்லோர் கூடவும் சேர்ந்து சாப்பிடுவியோ அப்படித்தான் இங்கேயும். நான் சொல்கிறேன், இப்போ போய் உட்காரு. இந்த பொறுப்பெல்லாம் எடுத்துக்க இன்னும் நாள் இருக்குது. அதுக்கு முதல் எனக்கு ஒரு பூட்ட புள்ளைய பெற்று கொடுத்துரு. நான் கண்ணை மூட முதல் அதையும் பார்த்துட்டா போதும் என பாட்டி கூற, என்ன பாட்டி இதுக்கு எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க? இனி எப்படி பேசுனீங்கன்னா நான் உங்கள் கூட பேச மாட்டேன் என கூறிக்கொண்டே கௌதம் அருகில் இருந்த நாற்காலியை இழுத்து அமர்ந்தவள் அமர்ந்தவள் தட்டில் இரண்டு பூரியையும் உருளைக்கிழங்கு குருமா சட்னி என வைரவி வைக்க அதை கையால் பித்து எடுத்தபடி அங்கு சங்கவிய இல்லை என அவள் அரை வாசலையே நோட்டமிட, என்னம்மா சங்கவிய தேடுறியா? ஆமா அத்தை, நான் வேணும்னா போய் அழைச்சிட்டு வரவா? நான் போய் கதவை தட்டினேம்மா, அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்து சாப்பிட்டுக்கிறாங்களாம். நீங்கள் சாப்பிட்டு போய் தூங்குங்க, நாளைக்கு ஊருக்கு புறப்படணும் இல்லையா? சரித்த என்றவள் கௌதம் பக்கம் திரும்ப அவனோ அவள் தட்டில் இன்னும் ஒரு பூரியை வைத்து சாப்பிடு என கட்டளையிட அவளும் ஒருவாறு அதை எடுத்து வாயில் திணித்து முடித்தவள் அவன் இன்னொரு பூரியை எடுக்கவும் தட்டை எடுத்துக்கொண்டு ஓடியே விட்டாள்.